வணக்கம் வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் மீன் பிடிக்கிறது பாருங்கள், எவ்வளோ அழகாக பறவைகள் பறந்து போகுதுன்ட்டு. அதை விட நம்ம ஊர் வயக்காட்டை பாருங்கள், நல்லாயிருக்கு. நெல் போட்டிருக்காங்க. இந்த சமாதி சூரியன் அழகாக நிற்கிறான். இப்போ அவர் வந்து பிரகாஷ் என்பவர் மீன் பிடிக்கிறாரு. பாருங்கள் மக்களை, எவ்வளோ பெரிய தூண்டி வச்சிருக்காருன்னு. எத்தனை மீனை தான் பிடிப்பாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, அந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. இவர் தான் எங்கள் ஊர் போர் மன்னன், ஊர்காவலர், அவர் வேட்டைக்காரர். மீனுக்கு தூண்டி போட்டாச்சு. பார்ப்போம் மக்களை, வாங்க மீன் தூண்டி எடுக்குமான்னு பார்ப்போம். ஆ எடுத்துச்சோ, மிஸ் ஆயிடுச்சு. பார்ப்போம், இன்னும் டைமே பாருங்கள், பக்கவே பார்த்துட்டு இருங்க. மறுபடியும் பிடிப்பாரா என்று பார்ப்போம். மறுபடியும் தூண்டி இழுக்குது, லைட்டாக இழுக்க ஆரம்பிக்குது. பிடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. மறுபடியும் மிஸ் ஆயிடுச்சு. பார்க்கலாம், மறுபடியும் போடுற அப்படி இந்த தடவைனாச்சும் கிடைப்போமா? இது வந்து மேட்டூர் பாசனம், கிழக்கு வாக வாய்க்கால். மறுபடியும் போடுறாரு, இழுக்குது. ஆ இழுத்துட்டு போகுது. பாருங்க மக்களே, இந்த தடவை கண்டிப்பாக பிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். ஆ பிடிச்சிட்டாரு. பார்க்கலாம் மக்களே, வாங்க எந்த சைஸ் மீனுன்னு பார்க்கலாம். ம் ஃபஸ்ட்டு மீன். காமி சந்தோஷத்தில் சிரிக்கிறாரு, பார்க்குறாரு. பாருங்க மக்களே, மகிழ்ச்சியோட ஒரு மீன் மாட்டிக்குது. அடுத்த மீனுக்கு ரெடி பண்ணுறாரு. பார்க்கலாம், மறுபடியும் தூண்டி போடுறாரு. மறுபடியும் இழுக்குது. பாருங்க மக்களே, பெரிய மீன் அடிச்சிட்டாருங்க மக்களே. பாருங்க மக்களே, இன்னைக்கு ஒரு வேட்டை தான், ஒரு பிடி பிடிச்சிட்டாரு. அடுத்தது ஒரு டைம் போடுறாரு, இழுக்குது. மறுபடியும் இழுத்துட்டு போகுது பாருங்க மக்களே. ஆ இழுத்து விட்டாரு. எவ்வளோ பெரிய மீன் பார்ப்போம். இது மீன் மாட்டியா ஒரு குஞ்சு சிறு மீன் மாட்டிடுச்சு. ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.